ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். என்னால் வந்து இதெல்லாம் செய்ய முடியும், செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஏன் பிரித்து இது பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? நம்மளால் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நினைங்க. அப்படி நினச்சா மட்டும்தான் நம்மளால் வந்து எதையாக இருந்தாலும் வந்து எந்த விஷயமா இருந்தாலும் நம்மளுக்கு செய்கிறதுக்கான எதாவது வந்து ஒரு விஷயத்த எடுத்துகிட்டு போக முடியும். அதை தாண்டி நீங்களாவே ஒரு விஷயத்த வந்து எல்லாத்துக்கும் வந்து இதாக இருக்காதிங்க அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லிக்கிட்டு இருந்தேன். அதுக்கு உடனே எங்கள் வீட்டில் வந்து கேட்டாங்க, இதெல்லாம் வந்து செய்யக்கூடிய விஷயங்கள் வந்து நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு செய்கிறதுக்கான இதுங்கிறது வேணும். அதுக்கு இடையில நம்ம யாரையும் குறை சொல்லிக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்க முடியாது. உங்களுக்கு எது அக்செப்ட் ஆகுதோ அந்த அக்செப்டன்ஸை நீங்கள் எடுத்துக்கிட்டு போயிட்டு இருந்தீங்கனாலே போதும் அப்படின்ற மாதிரி சொன்னோன்னே, சரி சரி விடுங்க, அதுக்காக வந்து இப்போ இருக்கிற இதை வந்து நம்ம குறை சொல்லிக்கிட்டு இருக்க முடியாதுல்ல அப்படின்னோடனே, சரி ஓகே எது நடக்கிறோம் சரி பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி நான் யோசிச்சுட்டு இருந்தேன். அதெல்லாம் இப்போ இருக்கிற இதை வந்து நம்ம அக்செப்ட் பண்ணிக்கிறதுக்கான இதுங்கிறது நமக்கு வேணாம் அப்படிங்கிறது மாதிரி அவங்களும் இவங்கெல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தால், அதுக்காக நம்ம யாரையும் வந்து குறை சொல்லிக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்க முடியாது. முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் என்ன செய்ய முடியுதோ அதை வந்து அவங்களுக்காக நம்ம செஞ்சுக்கிட்டு பண்ணிக்கிட்டு இருந்தோம்னாலே போதும். அதுக்கிடையில நம்மளுக்கு எதுவுமே வந்து இப்போது நடக்கிற இடத்துக்கும் சரி எல்லாத்துக்கும் சரி ஒரு மனசை வந்து நம்ம எல்லாத்தையும் தயாராக வச்சுக்கிட்டு நம்ம அடுத்தடுத்த கட்டத்தை நோக்கி போயிட்டு இருந்தோம்னா தான் நம்மளால் வந்து அடுத்த ஒரு விஷயத்துக்கு நம்ம என்ன நடக்குதுங்கிறத நம்ம பண்ண முடியும். அப்படி இல்லைன்னா நம்ம இதிலேயே குறை சொல்லிக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு இருந்தோம்னா நம்மளால் ஒன்றுமே செய்ய முடியாது அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லிகிட்டு இருந்தேன். அதனால் யாருக்காகவும் எதுக்காகவும் வந்து இதையும் அதையும் போட்டு நம்ம குழப்பிக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்க வேண்டாம். முடிஞ்ச அளவுக்கு சரியான ஒரு இதை வந்து எடுத்துகிட்டு போக வேண்டியது தான் அப்படின்னோடனே, சரி சரி விடுங்க, அதெல்லாம் நம்மளுக்கு இப்போ இருக்கிற இதை வந்து நீங்கள் பேசி அதை எதுக்கு வந்து ஒரு இதாக இது பண்ணிக்கணும், பேசுகிறனால ஒன்றும் ஆகிட போகிறதில்ல. சரியான ஒரு இதை வந்து நம்மளுக்கு அக்செப்ட் ஆகிக்கிறதுக்கான காரணங்கள்ங்கிறது நமக்கு இல்லாதப்போ நம்ம அதெல்லாம் வந்து பேசி பயனில்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியாச்சு. ஆனால் அதெல்லாம் நம்மளுக்கு இதுக்கு அதுக்குன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு முடிஞ்ச வரைக்கும் நம்மளால் வந்து என்ன செய்ய முடியுதோ அதை வந்து நம்ம செஞ்சுட்டு போனோம்னாலே போதும் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. அதனால் எந்த நேரத்துலையும் எதுக்காகவும் சரியான ஒரு இதை வந்து விஷயத்த வந்து ஏற்றுக்கிறதுக்கு ஏற்றுக்காததுக்கு போகிறதுக்கும் நம்மளால் வந்து அது சரியாக இருக்க முடியல அப்படிங்கிறது தான் நம்ம ஒரு மனசார வந்து ஏற்றுக்கிட்ட ஒரு விஷயமா இருந்தது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான். நம்மளுக்கு இப்போ இருக்கிற டைமில் நம்மளால் வந்து முடிஞ்ச வரைக்கும் நம்மளுக்கு என்ன கிடைக்குதோ அந்த கிடைக்கிற விஷயங்கள வாழ்க்கையில் சரியாக வந்து நம்மளுக்கு அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டோனாலே போதும் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான். நம்மளுக்கு இப்போ இருக்க விஷயத்தையே நீங்கள் பேசிக்கிட்டு இருக்க வேண்டாம், பேசுறதுனால ஒன்றும் ஆகிட போகிறதில்ல. என்ன நடக்குதோ அதை வந்து சரியாக வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்கு இருந்தால் தான் நம்மளுக்கு சரியான வந்து ஒரு விஷயத்த வந்து புரிஞ்சுக்கிறதுக்கான இதுங்கிறது வேணும் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் வேணும் தான், வேண்டாங்கலை. எதாக இருந்தாலும் நம்மளுக்கு இந்த நேரத்துக்கு இது இது சரி அது சரி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அக்செப்ட் பண்ணிக்கிறோம். ஆனால் நம்மளால் வந்து அதெல்லாம் சரியில்லை அப்படிங்கிறப்போ அதுக்கு நம்ம வந்து அந்தந்த நேரத்தில் வந்து அந்த விஷயத்த வந்து புரிஞ்சுக்கிறதுக்கான டைமிங்கிறது வேணும் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் வேணும் தான். இப்போ இருக்க விஷயத்த நம்ம வந்து புரிஞ்சுக்கிறதுக்கான இதுங்கிறது இவங்களுக்குள்ள அவங்களுக்குள்ள அப்படிங்கிற மாதிரி சொல்லியாச்சு. ஆனால் அதுக்கு அடுத்தது நம்மளுக்கு ஒரு சரியான ஒரு இது வேணும் அப்படிங்கிறது தான் நான் புரிஞ்சுக்கிட்டு அவங்கக்கிட்ட வந்து நான் சொல்லிக்கிற விஷயம்.